இங்கே வருகை தந்திருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் பூபால், வீனஸ் நகர் ஃபர்ஸ்ட் மைன் ரோட்டில் இருக்கேன். இங்கே வந்து நான் 25 வருடம் குடியிருந்திருக்கேன். இந்த இடர்பாடுகளை சொல்வதற்கு நேரம் பத்தாது. இதற்கு முன்பு பல கோரிக்கைகளை எங்கள் ஜிஜேவி பொதுநல சங்கம் என்ற சங்கத்தை உருவாக்கி செயல்பாட்டில் கொண்டு வந்திருக்கிறோம். தங்கள் முன் எம்எல்ஏ ஆன பிறகு நாங்கள் பல கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று உங்கள் முன்னால் நாங்கள் வைத்தோம். முதலாவதாக மழைநீர் பாதிப்பை தவிர்க்க வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் மழைநீரில் மழைக்காலங்களில் ரொம்ப பாதிப்பு ஏற்படுது, உள்ளே குடியிருக்க முடியல, வீட்டுக்குள்ளே தண்ணி ஏறுதுன்ற ஒரு அதை சரி செஞ்சு கொடுக்கணும், நிரந்தரமாக அதை வந்து எங்களுக்கு சரி பண்ணணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சோம். ஒன்று. இரண்டாவதாக பாதாள சாக்கடை திட்டம் 40 ஆண்டு காலமாக இங்கே இல்லாமல் நாங்கள் ரொம்ப பெரும் அவதிப்பட்டோம். 1982 லே அவுட் இது. இத்தனை ஆண்டு காலம் நாங்கள் அந்த வசதி இல்லாமலே மழைக்காலம் மழை நீராவது வருஷத்துக்கு ஒரு தரம் ரெண்டு தரம் தான் பிரச்சனை. ஆனால் கழிவறை நடந்தது ரொம்ப அத்தியாவசியமான விஷயம்ன்றதுனால பாதிப்புகள் நிறைய சந்திச்சோம் நாங்கள். மூன்றாவதாக இந்த மின் இணைப்பு, இந்த துணை மின் நிலையத்தை அமைத்து கொடுக்க வேண்டும். பவர் கட்டு நிறைய இருக்குது, போச்சுனாக்கா ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகுது. முந்திலாம் மெயின்டெனன்ஸ் சொல்லிட்டு மாத கடைசியில் ஒரு நாள் ஷட் டவுன் பண்ணுவாங்க. அது இப்போதைக்கு இல்லை. அது பெரிய முன்னேற்றமான ஒரு நடவடிக்கையாக நாங்கள் பார்க்குறோம். எப்போ கம்ப்ளைண்ட்டு கொடுத்தாலும் இமிடியேட்டாக இப்போ ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம முதல்வர் தொகுதின்றதுனால ரொம்ப விழிப்புணர்வாக வேலை செய்கிறாங்கன்னு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன், நான் பாராட்டுறேன். அதே அளவில் இந்த 3 ப்ராஜெக்டையும் நான் சொந்த குடும்பத்தை நினைத்து இவங்களை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். கண்டிப்பாக நான் செஞ்சு தரேன், இந்த குளத்து உங்கள் ஏரியாவை அண்ணா நகர் ரேஞ்சுக்கு நான் மாற்றி கொடுப்பேன்னாரு. ரியலி இன்னைக்கு அண்ணா நகரில் நாங்கள் இருக்கிறோம், சொல்லனா மகிழ்ச்சியில் இருக்கிறோம். அதுக்கு ஒரு கிரீடமாக இன்னைக்கு ஏற்பாடு செஞ்சிருக்க தசரா ஹாலிடே ஃபெஸ்டிவல் மாதிரி செய்து கொடுத்து எங்களை எல்லாம் கிளுகிழுப்பில் உண்டாக்கி வச்சிருக்கீங்க. அந்த இன்பமே எங்களுக்கு ரொம்ப இது. அதனால் உங்களுக்கு நன்றி சொல்லவே எங்களுக்கு வார்த்தை இல்லை. நன்றி என்ற மூன்று வார்த்தை மூன்று எழுத்தில் முடிந்துவிடக்கூடாது என்பதற்காக நாங்கள் எங்கள் நன்றியை எப்போ தெரிவிக்குமோ அப்போ உங்களுக்கு தெரிவிப்போம். 2026 ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக பெருவாரியான நன்றியை நாங்கள் உங்களுக்கு சமர்ப்பிப்போம் என்ற வாக்குறுதியை கொடுக்கிறேன். அதனால் இது மட்டுமல்ல, வடசென்னை வளர்ச்சி திட்டம் என்று வண்ண மீன் வளர்ப்பு மையம் விற்பனை மையத்தை 9ஆம் தேதி நீங்கள் திறந்து வச்சிங்க. அது நாங்கள் ஏதோ சாதாரணமாக இருக்கும்னு நினச்சேன். டிவியில் தான் நாங்கள் பார்த்தோம். அதில் ஒரு மேடம் சொல்கிறாங்க, இது வந்து உலகத்தரம். நான் உலகத்தெல்லாம் சுற்றி வந்தவன் இவ்வளோ தரமுக்கு உலகத்தரம் இந்த ஒரு வண்ணமையும் இங்கே சிவசக்தி நகரில் வில்லிவாக்கத்தில் நீங்கள் எல்லா வசதியோடும் பார்க்கிங், 4 வீலர் 2 வீலர், தங்கும் வசதி, என்னது லிஃப்ட்டு, இது மாதிரி உணவகம் இத்தனையும் சேர்த்த ஒரு நல்ல அருமையான திட்டத்தை உலகத்தரத்தில் செய்து கொடுத்திருக்கிறீர்கள். இது வந்து வட சென்னை வளர்ச்சிக்கான ஒரு நல்ல திட்டம். இந்த கொளத்தூர் என்றாலே முதல்வர் தான் அடையாளம், முதல்வர் என்றாலே கொளத்தூர் தான் அடையாளம். எங்களுக்கு இந்த 3 ப்ராஜெக்டிலையும் 170 சென்ட், அது அந்த 170 சென்ட்லையும் 150 கோடி ரூபாய்க்கு இன்னைக்கு இந்த ப்ராஜெக்டை நிறைவேற்றி கொடுத்து இந்த மின்மயத்தை கடைசி திட்டமாக நிறைவேற்றி கொடுத்திருக்கிறீர்கள். இதற்காக நாங்கள் உங்களுக்கு பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
அன்பான மாலை வணக்கம். முதல் கண் வணக்கம் முதலமைச்சர் அவர்களுக்கு. மாண்புமிகு முதல்வர் அவர் சொல்வதை செய்வார், சொல்லாதையும் செய்வார் என்று பலமுறை கேள்விப்பட்டிருக்கிறோம். அது உண்மையாக இன்று நிரூபணம் ஆயிருக்கிறது. அன்று அமைச்சர்களும் பம்பரமாய் சொல்வதில் அவர் பெற்றிருக்கிற பேரின்பம் மிக அதிகம். இப்பொழுது நாம் சில தில்லை நகரில் சில பிரச்சனைகள்லாம் இருந்தது. அதாவது மழைநீர் கால்வாய், நாங்கள் 2015 வீட்டில் எல்லார் வீட்லேயும் 2 அடி தண்ணீர், அது வந்து ஒரு பிரச்சனையாக முன்னாடி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதை சால்வ் பண்ணவே இல்லை. முன்னாடி இருந்த அரசாங்கம் வந்து நிறைய தடவை நாங்கள் கோரிக்கை விடுச்சோம், அதை வந்து அவங்களால ஏற்றுக்கவும் முடியல, அதை சால்வ் பண்ணல. ஆனால் இவர் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா அவர்கிட்ட கோரிக்கை வச்சோம், மழைநீர் கால்வாய் முதன்மையாக எடுத்து தில்லை நகர் செந்தில் நகரில் சால்வ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தில்லை நகரில் மழைநீர் பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம முக்கியமாக அது முக்கியமான சொல்யூஷன். முன்னாடி நான் அமைச்சர்கிட்ட பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா தில்லை நகரில் மட்டும் இல்லை, இந்த 100 அடி ரோடு கால்வாய் வந்து கொரட்டூர் தண்ணி வந்து ஃபுல்லாகவே 100 அடி ரோடுக்கு வந்து அது வந்து ரெட்டையேரியில் போய் இணைச்சி அந்த ரெட்டையேரியில் ஓவர்ஃப்ளோ ஆகிற தண்ணியை தணிகாச்சல நகரில் இணைச்சா மிக சிறப்பாக இருக்கும்னு சொன்னோம். அதை வந்து இமிடியேட்டாக செயல்படுத்திட்டார். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணீரும் வேஸ்ட் ஆகாது, அதே சமயத்தில் வெள்ள நீர் வராது. இது ஒரு மிகப்பெரிய திட்டம், அதை நம்ம சால்வ் பண்ணிட்டோம். அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கொளத்தூரில் வந்து 3 முக்கியமானது, அதாவது நம்ம அகத்தீஸ்வரர் கோயில் வந்து கும்பாபிஷேகம் பண்ண போகிறது வந்து ஒரு பெரிய திட்டம். அதே மாதிரி வந்து கபாலீஸ்வரர் கோயில் அறக்கட்டளை கல்லூரி அதை வந்து பெருசாக இயக்கி அந்த கல்லூரிக்கு நிறுவனம் வரப்போகுது, அதுவும் வந்து கூடிய விரைவில் முடிஞ்சிடும். நாலாவது திட்டம் வந்து வண்ண மீன்கள் ஐயா சொன்னார், ரூபால் ஐயா, இந்த வண்ண மீன்கள் வந்து ஒரு மதிப்பு கூட்டல்னே சொல்லலாம். எக்ஸ்போர்ட்டில் நாங்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட 25 வருஷமாக ஃபார்மா எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் வண்ண மீன்கள் எக்ஸ்போர்ட்டை இப்போ வந்து ஒரு விழிப்புணர்வாக பார்க்குறோம். இது வந்து மதிப்பு கூட்டல் மட்டும் இல்லை, 1000 பேருக்கு வேலை வாய்ப்பும் ஏற்படுத்தி தரும். ஸோ இது வந்து நம்மளுக்கு கொளத்தூர் தொகுதிக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். ஸோ அந்த பெருமையெல்லாம் முதல்வரையே சாரும். கடைசியாக ஒரே ஒரு வார்த்தை, அன்புக்கு ஒரு முதல்வர், ஆளுமைக்கு ஒரு முதல்வர், இனிமைக்கு ஒரு முதல்வர், ஈகை உள்ளம் கொள்வதிலும் முதல்வர், உண்மையிலும் முதல்வர், ஊக்கத்தில் நம்மளை எல்லாரையும் மோட்டிவேட் பண்றதிலும் முதல்வர், எளிமைக்கு முதல்வர், ஏணிப்படியா ஏற்றுவதில் முதல்வர், ஒழுக்கத்திலும் முதல்வர், ஓடுவதிலும் முதல்வர், ஓயாமல் உழைப்பதிலும் முதல்வர், ஔடதத்திலும் முதல்வர். ஔடதம் என்றால் மருத்துவம், அந்த மருத்துவத்திலும் அவர் தன்னுடைய முத்திரையை பதித்துள்ளார் என்றே கூற வேண்டும். இப்படி ஒரு முதல்வரை மீண்டும் மீண்டும் நாம் பெற வேண்டும். இவர் நிரந்தர முதல்வராக ஆக வேண்டும். நன்றி.
நான் சென்னை மாநகராட்சி சீனிவாச நகர் பள்ளியின் தலைமை ஆசிரியை. தடையில்லா மின்சாரம் வழங்கிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு முதலில் எங்களுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நேர்மை நகரில் லோ வோல்டேஜ் பிரச்சனையை முழுமையாக தீர்த்து வைத்த முதல்வருக்கு மிக்க நன்றி. பள்ளியின் சார்பாக, தலைமை ஆசிரியர்கள் சார்பாக, ஆசிரியர்கள் சார்பாக, மாணவர்கள் சார்பாக, அனைவரின் சார்பாகவும் அன்பான நன்றியினை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். வீனஸ் கணேஷ் நகர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை தடையில்லா மின்சாரம் பிரச்சனையை முழு முயற்சியுடன் தீர்த்து வைத்த மாண்புமிகு முதல்வருக்கு கணேச நகர் மக்களின் சார்பாக அன்பு கலந்த நன்றியினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து சீனிவாச நகர் பள்ளியில் அழகான பிரம்மாண்டமான கட்டிடம் ஒன்று எங்கள் பள்ளிக்காக உருவாகி கொண்டிருக்கிறது. அதற்கு மிக்க நன்றியை மாநகராட்சியின் சார்பாக, மாநகராட்சி பள்ளியின் சார்பாக தங்கள் முதல்வருக்கு நாங்கள் வணக்கத்துடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.